எம்பெருமான் கருப்பசாமியுடைய திருவருளை நோக்கி எல்லாருடைய இதயத்திலும் இதய துடிப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு கவலைகள் ஒவ்வொரு வேதனைகளும் இங்கு வந்தால் தீரும் என்ற பூரண நம்பிக்கையோடு வந்திருக்கிற அனைத்து ஆன்மாக்களுக்கும் பக்தர்களுக்கும் ஆங்காங்கே நம்முடைய வழிகாட்டும் கருப்பசாமியுடைய திரு அருளை யூடியூப் மூலமாக செல் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த உலக பக்தர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும். நம் ஐயன் கருப்பசாமியுடைய பெரும் கருணையினுடைய அருள் சக்தியால் நீங்கள் அனைவரும் உங்களுடைய எண்ணங்களெல்லாம் நிறைவேறி எக்குறைகளும் இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைத்து உங்களுக்காக நான் என்னாலும் பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்க. சொல்லும் சொல் அது எப்படிப்பட்டது? ஒரு சொல், அந்த வாக்கு, சொல்வாக்கு என்பது எங்கே வெற்றி அடைகிறதோ அதுக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு என்பது உண்டு. வாக்கு செல்லுவதுதான் செல்வாக்கு. போனா நான் வெற்றியாக்கி தரேன், அங்கே வெற்றி ஆயிரும். அப்போ அந்த வாக்கு அங்கே செல்லுபடி ஆயிடுது, அது செல்வாக்கு. அந்த செல்வாக்கை நிறைவேற்றுவதற்கு உருவாக்கப்படுவதுதான் சொல்வாக்கு. என்னுடைய குருநாதர் பாண்டிச்சித்தர் இந்த வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியுடைய புகழ் உலகமெங்கும் பரவுவதற்கு நீ காரணமாயிருப்பாய் என்று சொல்லி எனக்கு வெற்றி மாலை போட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும். சொல்லக்கூடிய வார்த்தை மிகவும் முக்கியமானது. மாளிகைப்பாறை கருப்பசாமியுடைய புகழ் என்னுடைய புகழ், என்னுடைய அவரை சொல்லுதார், என்னுடைய புகழ் இந்த உலகமெங்கும் பரவுவதற்கு நீ காரணமாக இருப்பாய், உன்னை நான் உருவாக்கி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு வெற்றி மாலை போட்டு வாக்கு கொடுத்தார். இது ஒரு பெரிய சகாப்தம். இந்த வாக்கு இன்று அது சொன்னது மாதிரி உலகம் முழுக்க கருப்பசாமியுடைய புகழ் பரவிக்கிட்டு இருக்கு. யாரு அவரவர் குருநாதர் பாண்டி சித்தரை சொல்லுதாங்களோ, அவருடைய பெயரை சொல்லுதாங்களோ சொல்லலையோ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா நான் ஒவ்வொரு பொழுதும் எங்க சித்தப்பா பாண்டி சித்தருடைய திருப்புகழை, அவருடைய பெயரை நான் சொல்லாத நாளும் இல்லை, நான் நினைக்காத நேரமும் இல்லை. அதுதான் உண்மையான குரு பக்தி. அந்த குரு பக்தியை சிற்றறிவுக்கு தகுந்தாற் போல அவருடைய பெயரை சொல்லக்கூடாது என்று நினைப்பதோ அல்லது இந்த திருக்கோயிலின் பெயரை சொல்லக்கூடாது என்று நினைப்பதோ அது தெய்வீதனமான தர்மம் அல்ல என்பதுதான் அந்த வாக்கின், அவர் கொடுத்த வாக்கின் வெற்றியின் அடையாளம் ஆகும்.
ஒரு கோயிலிருந்து ஒரு திருநீரை கொண்டு போறீங்க. எங்க உள்ள திருநீர்? karuppasamy koil திருநீர். karuppasamy நீ சொல்லக்கூடாதுன்னு சொன்னா சரியாகுமா? ஆகாது. அந்த திருநாமத்தை உள்ளத்தால், உணர்வுகளால், வார்த்தைகளால் சொல்ல சொல்ல எழுகின்ற ஒரு பெரிய அதிர்வு ஆற்றல் இந்த உலகம் முழுக்க வியாபித்து நிற்கும். அது ஒரு பெரிய விஷயம். கடவுள் என்னும் ஒரு சக்தியை 4 சுவர்களை கட்டி கோயிலை போட்டு பூட்டிட்டா அந்த சக்தி அதுக்குள்ள மட்டும்தான் அடக்கமா இருக்கு அப்படி என்று மனிதன் நினைத்தான் என்றால் அவன் கடவுளுடைய சக்தியை பற்றி புரியாதவன் என்பது பொருளாகும். நீ வணங்குவதற்கென்று ஒரு இடத்தை அமைத்திருக்கிறாய். இந்த இடத்தில் உன் மனதை செலுத்த வேண்டும் என்பதற்காக இந்த சிலையில் இருக்கிறார் என்ற ஒரு மெய்ப்பாட்டுக்காக அந்த ஆலயத்தை நீ எழுப்பியிருக்கிறாய், அவ்வளவுதான். ஆனா அந்த ஆலயத்துக்குள்ள மட்டும்தான் அந்த சக்தி இருக்குன்னு நினைத்தால் கடவுளுங்கிற சக்தியை பற்றி நீ தெளிவா படிக்கலன்னு அர்த்தம். அதான் உண்மை. அந்த சக்தியை பற்றி நீ அதிகம் படிக்கல, அதை பற்றி உனக்கு அதிகம் தெரியாது. நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த தெய்வத்தினுடைய பெயரை சொல்லிக்கிட்டு இருக்க, ஏதோ ஒரு காரியத்துக்காக நீ கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கன்னு அர்த்தம். ஆனா அந்த கடவுளுங்கிற சக்தி இந்த உலகம் முழுக்க பறந்து இருக்கு என்பதை நீ உணர வேண்டும். அதை யாருடைய தனி கட்டுப்பாட்டுக்குள்ள என்ன செய்ய முடியாது, கொண்டு வர முடியாது. ஆனா யாருடைய ஆத்மா பக்குவப்படுகிறதோ அந்த ஆத்மாவுக்கும் அந்த சக்திக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும். அந்த நிலைக்கு பேர் ஞான நிலை. அந்த ஞான நிலையை பயன்படுத்துகிற விதத்துக்கு பேர் சித்து நிலை. அந்த சித்தை பெற்றவருக்கு பெயர் சித்தன் என்பது பொருளாகும். அப்ப அந்த சொல்லுக்கு அவ்வளவு பெரிய சக்தி நிச்சயமாக இருக்கு. பாண்டவர்களுக்கும் அதர்மவாதி துரியோதனர்களுக்கும் ஒரு பெரிய போர் நடக்கும் பொழுது, போர் நடக்கக்கூடாது, சமாதானமாக ஒரு வார்த்தையை சொல்லுவோம் என்று நாராயணனுடைய அவதாரம் கிருஷ்ண பெருமாள் இணைஞ்சாரு. துரியோதனுடைய சபைக்கு சென்றார். எதற்காக போனார்? நீதியை எடுத்து உரைப்போம், நீதியை எடுத்து சொல்லுவோம். இந்த சொல் அவனுக்கு சரியான காலமாக இருந்தால் அவன் அந்த சொல்லை கேட்டு நடப்பான். நம்முடைய சொல்லுகிற சொல்லை அவன் வெறுக்கிறான் அல்லது மறுக்கிறான் என்றால் அவன் போர் மூலமாக அனுபவிக்க வேண்டும் என்னும் விதி அவனுக்கு பூரணமாக இருக்கிறது என்பது அர்த்தமாகும். ஆனால் அவதார புருஷனாகிய நாம் ஒரு வார்த்தை கூட நீதியின்பால் பற்றுட்டு பகைவனாயினும் துரியோதனன் சபையில் கிருஷ்ணன் போய் சொல்லவில்லையே, அப்படி ஒரு அறிவுரை அவர் கூறவில்லையே என்று ஒரு தவறான ஒரு அபகீர்த்தி ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக கிருஷ்ணர் இணைஞ்சாரு, துரியோதனுடைய சபைக்கு தூது போனார்.
கிருஷ்ணர் போனார். கிருஷ்ணன் தூதாக வருகிறானே, அந்த தூது வரக்கூடியவன் கிருஷ்ணன் சாதாரணமான மனிதனா? ஆண்டவனில் பாதி, அவனே அவதாரம். அவன் நினைத்தால் தன்னிடம் இருக்கக்கூடிய சக்தியை வைத்து எது வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்ற ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை புரிந்தவன் தான் துரியோதனன். இருந்தாலும் அவனுடைய விதியும் மதிமயக்கமும் கிருஷ்ணனை ஏற்றுக்கொள்ளவில்லை. கிருஷ்ணன் இவ்வளவு சக்தி உள்ளவன் என்று தெரிந்திருந்தாலும் அவனுடைய பொல்லாத விதியும் அவனுடைய மதிமயக்கமும் அந்த சக்திக்கு நிகராக கிருஷ்ணனை ஏற்கவில்லை. கிருஷ்ணன் வந்து கூறினார், துரியோதனா, பணையம் வைத்து விளையாடியது விளையாட்டாக இருந்தாலும் நீ கூறிய வார்த்தை அதுதான் முக்கியம். 12 ஆண்டுகள் வனவாசம் சென்று மீண்டும் வந்து நாட்டுக்குள் வந்த பிறகு பாண்டவர்களுக்கு அந்த பூமியை கொடுப்பேன் என்று நீ கூறியதுதான் உன் வாக்கு. அவர்களோ வனவாசத்தை முடித்துவிட்டு அஞ்ஞானவாசம் முடித்து நாட்டுக்குள் வந்து விட்டார்கள். நீ அவர்களுடைய பங்கை நீ கொடுத்தாக வேண்டும் என்று கூறினார். அதற்கு சகுனி ஒரு வார்த்தையை அருமையாக சொன்னான். பணையம் வைத்தது வைத்ததுதான் கிருஷ்ணா, இந்த மாய சூது உனக்கு என்ன தெரியாதா? மாண்டார்கள் மீண்டும் வருவதுண்டோ பூதத்தில்? விளையாடி வெற்றியடைந்த ஒரு பூமியை துரியோதனன் எப்படி கொடுப்பான்? எதை வைத்து நீ கேட்கிறாய்? என்ன நீதி உணர்ந்தாய்? அப்படின்னு சகுனி கூறினான். ஆனா அதற்கு கிருஷ்ணர் சொன்னார், சகுனி, இந்த பணயத்திலே நாட்டை பெற்றவுடன் துரியோதனன் மட்டும் வைத்தது வைத்துதான், நீங்கள் விட்டு விட்டு போக வேண்டியதான் என்று ஒரு வாக்கை ஆரம்பத்தில் கூறியிருந்தால் வனவாசம் தாண்டி வந்திருந்த பாண்டவர்கள் இந்த நாட்டை கேட்க மாட்டார்கள். 12 ஆண்டுகளுக்கு பணயம் என்றுதான் கூறினான். பணயம் என்றால் அடமானம். அப்போ அடமான அவதிகள் முடிந்தன, நாட்டை நீ கொடுக்க வேண்டும், அதுதான் நீதின்னு சொன்னார். அப்படி நீதி சொன்ன கிருஷ்ணரை துரியோதனன் என்ன செஞ்சான்? எதிர்த்து போராடதுக்கு வந்தான். கிருஷ்ணன் விஸ்வரூபம் எடுத்தார். விஸ்வரூபம் எடுத்த உடனே அப்படி நடு நடுன்னு நடுங்கி துரியோதனெல்லாம் கீழே விழுந்துட்டான். அந்த ரூப தரிசனத்தை பார்த்த உடனேயே அவ்வளவு பெரிய ஒரு பெரிய வேதனையை கிருஷ்ணனுக்கு உருவாக்கினான் துரியோதனன். கிருஷ்ணன் நீதி சொல்ல வந்தான் என்ற உண்மைகளை கூட புரிந்து கொள்ளாமல் இவன் சொல்ல கேட்டா நம்ம நாட்டை இழந்துருவோம், பாண்டவர்களை வாழவிடக் கூடாது என்ற ஒரே ஒரு வஞ்சகத்தை மட்டுமே சொத்தாக வைத்திருந்தான் துரியோதனன். இன்னைக்கும் பாருங்க, எத்தனையோ பேர்கள் அண்ணன் தம்பியால பாதிக்கப்பட்டவங்க, சகோதரத்துவத்தால் பாதிக்கப்பட்டவன், பங்காளிகளால் பாதிக்கப்பட்டவன். பங்காளிக்கு சொந்தமான இடத்துல போய் வீட்டை கட்டிக்கிட்டு அவனை வில்லங்கம் பேசி கோர்ட்டுக்கு இழுக்கிறவன் இன்னைக்கும் இருக்கான். அன்னைக்கு துவார யுகத்துல துரியோதனன் மட்டும் தான் இருந்தான்னு நினைக்காதீங்க. இன்னைக்கும் நிறைய துரியோதனனும் இருக்காங்க, பாண்டவர்களும் இருக்காங்க.
சமுதாயத்தில் இருக்காங்களா இல்லையா? அப்ப இன்றும் அந்த அதர்மம் தலைவிரித்து ஆடிக்கொண்டுதான் இருக்கிறது. அதை அழிக்க எத்தனை அவதார புருஷர்கள் வந்தாலும் அதற்கு ஒரு விடை கிடைக்கவில்லை. ஆனால் அந்த விஸ்வரூப தரிசனத்தில் நடுங்கிய உடனே விதுரன் வந்து சொன்னான், கிருஷ்ணர் கேட்பதுதான் நீதியப்பா என்று சொன்னார். விதுரன் யார்? துரியோதனனுக்கு சிறிய தந்தை. அப்பொழுது உடனே துரியோதனன் ஒரு வார்த்தை சொன்னான் விதுரனை. சொல்லுகிற சொல்லி எவ்வளவு வலிமையானது என்பதை பாருங்கள். அருமையாக சொன்னான். ஐவருக்கு நெஞ்சும் அரண்மனைக்கு வயிறுமோ வளர்த்தாய் விதுரா, நாய் மகனா விதுரன் நன்றியற்றவன் அப்படின்னு சொன்னான். நாய் மகன்னா என்ன அர்த்தம்? தவறான அர்த்தம். அது நாகரிகமா சொன்னான். நாய் மகனா விதுரன் நன்றியற்றவன் சொன்னான். ஐவருக்கு நெஞ்சும் அரண்மனைக்கு வயிறும். அரண்மனைனா துரியோதனன் அரண்மனையில விதுரன் இருக்காரு. நீ பிழைக்கிறதுக்காக எங்களுடைய சொத்துலையும் சாப்பாட்டுலையும் இங்க இருந்துகிட்டு உன் மனசையும் மனசாட்சியும் நீ பாண்டவருக்காக 5 பேருக்காக வச்சிருக்கியா? நாய் மகனே துரியோதனா நன்றி கெட்டவனே என்று துரியோதனன் சொன்னா விதுரனை பார்த்து. விதுரன் கோபம் கொண்டான். என் தாயை பழித்து பேசுகிறாயே நீ, நீ தர்மமற்றவன், என் மனவேதனையை நீ சுமந்தவன், ஒரு பொழுது நீ வெற்றியடைய மாட்டாய் துரியோதனா அப்படின்னு கோபப்பட்டார். உடனே உன்னை இங்கேயே தலையை வீசி விடுவேன் என்று சொன்னான் துரியோதனன். கிருஷ்ணர் இடை புகுந்தார். அந்த சொல்லு எப்படிப்பட்டதுங்கிறதுக்கு சொல்லுதேன். கிருஷ்ணர் வந்தோடனே, துரியோதனா, யாரை பார்த்து நீ தவறாக பேசுகிறாய்? விதுரன் கையில் இருக்கின்ற வில் 7 உலகத்தையும் வெல்லும்னாரு. யார் சொன்னா? கிருஷ்ணர் சொன்னார். மகாவிஷ்ணு கொடுத்த வில்லு 7 உலகத்தையும் வெல்லும்னா. உடனே விதுரன் உணர்ந்துட்டாரு. கிருஷ்ணா, சரியான நேரத்தில் நீ எனக்கு ஞாபகப்படுத்தி விட்டாய். இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அந்த வில்லை இந்த அதர்மவாதியாகிய துரியோதனனுக்காக நான் பயன்படுத்த வேணும்னா வில்ல ரெண்டா ஓடிச்சு தூர போட்டார். அந்த ஞாபகப்படுத்தணும்னா அந்த வில்லினுடைய சக்தி தெரிஞ்சு இந்த சக்தியை இவனுக்கு ஏன் பயன்படுத்தணும்னு நினைச்சு ஒடிச்சு தூர போட்டார். உடனே மகா கிருஷ்ணன் அடுத்து சொன்னார், துரியோதனா, உன்னை வெற்றி கொடுக்க வேண்டிய வில்லும் ஒடிந்து விட்டது. நீ இப்பொழுது வந்து பல்லில்லாத பாம்பு என்பதை புரிந்து கொள்ளடான். ஆனா கர்மாக்களையும் காலத்தையும் உணர்ந்து அது செயல்பட ஆரம்பிக்கும். மனிதனுக்கு நமக்கு வாக்கு கிடைக்கல அப்படிங்கிற வருத்தம் மட்டும் யார் உள்ளத்திலும் இருக்கக்கூடாது. எல்லார் உள்ளத்திலும் உள்ள துணைவனாக இருக்கக்கூடியவன் தான் நம்ம karuppasamy. நம்ம சாமியுடைய அன்பும் அருளும் உங்கள் உள் உணர்வுகளுக்குள்ளே உங்கள் உள்ளத்துக்குள்ளே பூரணமாக இருக்கிறது. மனதுக்குள் தனக்குள் தானாக உணர்ந்து, ஐயா karuppasamy என் கூட வா, எனக்கு இந்த காரியத்தை வெற்றியாக்கி கொடுப்பான்னு நீங்க சொல்லி உள்ளமாற துதித்தானே ஒவ்வொரு பொழுதும் உங்க சுமைகளெல்லாம் குறைந்து கொண்டே தான் இருக்கும்.
அந்த வெற்றிக்கு அவ்வளவு பெரிய ஆற்றல் நிச்சயமாக இருக்கிறது. அதுக்கு உங்களுக்கு தூய்மையாக நினைக்கக்கூடிய மனதின் ஆற்றல் உங்களுக்கு வேணும். நம்ம மனசுக்குள்ள கடவுள் இருக்கான், நம்ம மனம் சுத்தமானது, நம்ம மனதில் இறைவன் இருக்கிறான். இறைவனை நாம் உள்ளத்தில் வைப்பதற்கு தகுதியான மனதைத்தான் நாம் பெற்றிருக்கிறோம் என்ற ஒரு அற்புதமான ஒரு எண்ணத்தை உங்கள் உள்ளம் உணர வேண்டும். உங்க மனதும் அதற்கு தூய்மையான நிலையை பெற வேண்டும். அந்த மாசற்ற நிலையை பெற்றுவிட்டால் ஈசன் எப்பொழுதும் நமக்குள் இருக்கிறான் என்பதுதான் அர்த்தமாகும். மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்னும் சக்தியத்தை சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க, வணக்கம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.